தாராபுரத்தில் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலில் மண்டல பூஜை நான்காம் நாள் விழாவை முன்னிட்டு கேரள மாநில கோவில்களில் நடைபெறும் தலப்பொலி ஊர்வலம். திருவிளக்குகளை ஏந்தியவாறு பெண்கள், பெண் குழந்தைகள் ஐயப்பன் உற்சவ மூர்த்தியை தொடர்ந்து வீதி உலா ஊர்வலம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலில் கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்பன் திருக்கோவிலுக்கு செல்ல இயலாத நிலையில் உள்ளவர்கள் அதற்கு அடுத்தபடியாக தாராபுரத்தில் நூற்றாண்டுகள் பழமையான இத்திருக்கோவிலில் சன்னதிக்கு வந்து சென்றாலே சபரிமலை சென்றதற்கு ஈடான பலனை பெறலாம் என சபரிமலை சன்னதானத்தின் பிரசன்ன தாராபுரம் ஆலயத்திற்கு கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு விஜயம் செய்து பூஜைகள் நடத்தி பிரசன்னம் பார்த்து இதை அறிந்து மகரஜோதி வழிபாடு நடத்தி சென்றனர் என்பதும் வரலாறு சிறப்புமிக்க இக்கோவிலின் 66 ஆவது ஸ்ரீ ஐயப்பன் மண்டல பூஜை பொன்விழா ஆண்டை முன்னிட்டு அகில பாரத ஸ்ரீ ஐயப்ப சேவ சங்கத்தின் சார்பில் 66 ஆவது ஆண்டாக நடைபெறும் இம்மண்டல பூஜை விழாவில் தாராபுரம் சோளக்கடை வீதியில் புகழ்பெற்ற உச்சிக்காளியம்மன் திருக்கோவிலில் நேற்று மாலை நடைபெற்ற சிறப்பு திருவிழாவிற்கு பூஜையில் திரண்டு வந்த பெண்கள் அங்கு நடைபெற்ற லட்சார்த்தனை பூஜையில் கலந்து கொண்டு பூஜையில் வைக்கப்பட்டிருந்த தேங்காய்கள் நெய் விளக்கேற்றி கேரளா மக்களைப் போலவே தென்னங்குத்து மற்றும் வாழைப்பழம் உள்ளிட்ட பூஜை பொருட்கள் அடங்கிய தட்டுகளை கைகளில் ஏந்தியவாறு திருவிளக்குகளுடன் உற்சவ மூர்த்தியான ஸ்ரீ ஐயப்பன் திருத்தேர் ஊர்வலத்தை தொடர்ந்து 300க்கும் மேற்பட்ட பெண்களும் பெண் குழந்தைகளும் கைகளில் திருவிளக்குகளுடன் ஊர்வலமாக சென்று தாராபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலை வந்தடைந்தனர். அங்கு திருத்தேரில் எழுந்தருளியுள்ள உற்சவ மூர்த்தியான ஐயப்பனுக்கு கோவில் குருக்கள் மற்றும் வழிபட்டு குழுவினர் பூரண கும்ப மரியாதையுடன் ஐயப்பனை வரவேற்றனர். தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றிய திருவிளக்குடன் அணிவகுத்து வந்த பெண்கள், பெண் குழந்தைகள் அவர்களது மனதில் சிறந்த கல்வி ஞானம், பிரகாசமான அறிவு, உடல் வலிமை, நோய் நொடி இல்லாமல் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ள கூறி அதற்காக ஐயப்பனுக்கு நெய் விளக்கு தட்டுகளுடன் ஆராதனை நடைபெற்றது. இந்த நெய் திருவிளக்கு ஊர்வலம் மற்றும் பூஜையில் கலந்து கொள்ளும் பெண்கள், பெண் குழந்தைகள் தாங்கள் மனதில் என்ன நினைத்து சபரிமலை சாஸ்தாவை வேண்டிக் கொள்கிறார்களோ அது நினைத்தது நினைத்தபடி நிறைவேறும் என்பது ஐதீகம். தொடர்ந்து வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஐயப்பன் திருக்கோவிலில் பிரசாதம் வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.